Hi friends, welcome to break time brainstorm channel. எல்லோருக்குமே ஜப்பானுக்கு போகணும், அங்கே போய் fun பண்ணணும், tourism போகணும், happy யாக இருக்கும்னு ஃபீல் பண்ணுவீங்க. பட் எப்போ போனால் ஜப்பான் happy யாக இருக்கும், ஃபன்னாக இருக்கும் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. பொதுவாக வந்துட்டு ஜப்பான் எடுத்தாலே ஒரு பொதுவான கருத்து இருக்குது. ஜப்பானில் டெக்னாலஜி அதிகமாக இருக்கும், பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. அதே நேரத்தில் அங்கே வந்து எல்லா மக்களும் எப்போ பாரு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, பல ரூல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் சில மாதங்களில் வந்துட்டு ஜப்பான் ரொம்ப ஃபன்னாக இருக்கும், happy யாக இருக்கும். அங்கே மக்கள் வந்துட்டு திருவிழாக்கள் கொண்டாடிக்கிட்டே இருப்பாங்க. மாதம் முழுக்க திருவிழாக்கள்லாம் கொண்டாடுவாங்க. அது எந்த மாதத்தில் நடக்கும், என்ன திருவிழா நடக்கும்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற திருவிழா வந்து கியோன் மாட்சுரி. இந்த கியோன் மாட்சுரி வந்து கியோட்டோங்கிற ஊரில் தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த கியோன் மாட்சுரி வந்து ரொம்ப ஃபேமஸான திருவிழா. இந்த கியோன் மாட்சுரி வந்துட்டு ஜூலை மந்தில் தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஜூலை மந்த் முழுவதுமே கியோட்டோவில் வந்துட்டு இந்த கியோன் மட்சுரியை செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது இந்த கியோன் மாட்சுரி வந்து ஈவினிங் டைமில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஏன்னா பலதரப்பட்ட மக்கள் இந்த கியோன் மட்சுரிங்கிற திருவிழாவை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இந்த கியோட்டோவில் ஒன்றாக சேருவாங்க. அப்படி சேர்றவங்க வந்துட்டு பல வகையான ஸ்ட்ரீட் ஷாப்பிங் பண்ணுவாங்க, கேம்ஸ் நடத்துவாங்க, எல்லாமே நடக்கும். அதனால ஈவினிங் டைமில் இந்த கியோன் மாட்சுரி வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இந்த கியோன் மட்சுரிங்கிற திருவிழாவை எதுக்காக செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, கிபி 869ஆம் ஆண்டு வந்துட்டு கியோட்டோவில் வந்துட்டு பிளேக் நோய் வந்து ரொம்ப பரவி இருந்திருக்கு. அப்போ அங்கே வசித்த மக்கள் வந்து இந்த பிளேக் நோய் பரவலை வந்துட்டு கடவுளின் கோபமாக கருதியிருக்காங்க. அதனால அந்த கடவுளின் கோபத்தை வந்து சமாதானப்படுத்தணும்னு நினச்சிருக்காங்க. அதனால யசாகா சிரேங்கிற கடவுளுக்கு வந்து சிறப்பு பூஜை பண்ணியிருக்காங்க. அந்த பூஜையை அவங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, 66 புனித கொடிகளை வந்துட்டு அந்த நகரத்தோட பல பகுதிகளிலிருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை ஊர்வலமாக கொண்டு போயிருக்காங்க. அந்த 66 புனித கொடிகளும் 66 மாகாணங்களை குறிச்சிருக்கு. ஏன்னா அப்போ வந்து ஜப்பான் வந்து 66 மாகாணங்கள் இருந்திருக்கு. இந்த கொடிகளோட நோக்கம் என்னென்னா, நோய் துரதிருஷ்டம் இந்த மாதிரி பலவற்றை அகற்றி மக்களுக்கு நல்பலனை கொடுக்கணுங்கிறது தான் இதோட நோக்கமாக இருந்திருக்கு. இதோட தொடக்கத்தில் பல ஆண்டுகள் இது வந்து மத நிகழ்வாகவே இதை வந்து நடத்தியிருக்காங்க. பிறகு யமபாக்குங்கிற அலங்கார வண்டிகளை வந்துட்டு இதில் ஆட் பண்ணியிருக்காங்க நிகழ்ச்சிகளில். அந்த வண்டிகள் வந்துட்டு அந்த நகரம் முழுக்கவே ஊர்வலமாக கொண்டு போயிருக்காங்க. இது மிக சிறப்பாக நடந்திருக்கு. பின்பு வருங்காலங்களில் அங்கே வந்த வணிகர்கள் மற்றும் பலதரப்பட்ட மக்கள் அந்த வண்டி அலங்கரிக்கிறதுல தன்னுடைய பங்காற்றியிருக்காங்க. அது மேலும் சிறப்பு பெற்று அந்த அந்த திருவிழா வந்து மிக பெரிய அளவில் சிறப்பாக நடந்திருக்கு. அது அந்த திருவிழா இன்று வரை நடக்காது. அது மிக நீண்டகால திருவிழாவை வந்து ஜப்பானில் கருதுகிறாங்க. இதனால பலதரப்பட்ட மக்களுக்கு இடையில ஒற்றுமை நிலவுதுன்னு அங்கே மக்கள் அங்கே வந்து அதை ஃபீல் பண்ணுறாங்க. யமபோக்கோ வண்டிகள் வந்துட்டு பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். இது வந்துட்டு 25 மீட்டர் உயரமும் 12 டன் எடை கொண்டதாக இருக்கும். இதில் வந்து ரெண்டு டைப்பான வண்டிகள் இருக்குது. ஒன்று வந்து ஹோக்கோ, இன்னொன்று யமா. இந்த ஹோக்கோ வண்டிகள் மிக பெரியதாக இருக்கும். இதில் 14 சக்கரங்கள் வரை இருக்கும். இதில் 50 பேர் வரை பயணிப்பாங்க. இந்த யமாங்கிற வண்டி வந்துட்டு பார்ப்பதற்கு சின்னதாக இருக்கும். இதில் சிறிய அளவில் மர மேடை இருக்கும். இந்த மர மேடையில் வந்துட்டு கதாநாயகர்களோட உருவங்களை வந்து வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்துட்டு இந்த 14 சக்கரத்தோட இருக்கிற வண்டி வந்துட்டு மூலைகளில் திரும்ப முடியாது. அதனால வந்துட்டு பைவாட் டேர்னிங்கிற முறையை வந்து யூஸ் பண்ணி இதில் வந்து இந்த சக்கரங்களை தண்ணியை ஊற்றுவாங்க. அது திரும்பும் பொழுது ஒரு விதமான ஒளியை ஏற்படுத்தும். அது ஒரு ஃபன்னு happy யும் ஏற்படுத்தும். அதே நேரத்தில் வந்துட்டு இந்த வண்டிகளை எப்படியெல்லாம் அலங்கரிப்பாங்கன்னா, பழமையான ஓவியங்கள், பட்டுப்புடவைகள், தங்கம் இதை கொண்டு அவங்க வந்து அலங்கரிக்கிறாங்க. இது பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். இந்த ஊர்வலம் நடக்கிறதுக்கு 3 நாட்களுக்கு முன்னாடி இந்த வண்டிகள் எல்லாம் ஒரு வீதிகளில் நிப்பாட்டி தெருக்கள் ஃபுல்லாமே விளக்கு ஏற்றி மிக அதிக அளவில் மக்களோட பார்வைக்கு வந்து வைக்கப்படும். அவங்க எல்லாரும் பார்த்து இதை வந்து ரசிப்பாங்க. அதே நேரத்தில் இதை பார்க்குறதுக்கு வந்து மக்கள் வந்து பாரம்பரிய உடை அணிந்து வந்து தெரு உணர்வு எல்லாரையும் ஒற்றுமையோடு அதை வந்து ஒன்றா வந்து பார்ப்பாங்க. அது பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். அந்த தெருக்கள் ஃபுல்லாகவே வந்துட்டு அங்கே இருக்கிற அந்த கல்ச்சரோட இசைகளை இசைச்சு, தாள இசை இந்த மாதிரி பல இசைகளை இசைச்சு வந்து எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் வந்து அங்கே வந்து பழமையான குடும்பங்கள் வந்துட்டு என்ன பண்ண தங்கக்கிட்ட இருக்கிற பழமையான திங்ஸை பூராமே மக்கள் வந்து காமிப்பாங்க. அது மிக அழகான ஒன்றாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருப்பாங்க, ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் இருப்பாங்க. தெருக்களில் வந்துட்டு பழமையான அந்த நாட்டு கலாச்சாரத்துக்கான உணவுகளை வந்துட்டு சர்வ் பண்ணுவாங்க. அது அந்த டைமில் மட்டும்தான் சாப்பிட முடியும். அது வந்து ரொம்ப சூப்பர்வாக இருக்கும். பார்வைக்கு வைக்கிறது இது எல்லாமே வந்துட்டு அந்த நாட்டில் வந்துட்டு அந்த கியோட்டோங்கிற ஒரு நகரத்தில் வந்துட்டு ஈவினிங் டைமில், அதாவது மாலை 6 மணிக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நடைபெறும். அப்போனா அந்த ஒளி விளக்கில் வந்து அந்த வண்டிகளை பார்ப்பதற்கே மிக அழகாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து மக்கள்லாம் ஒன்று கூடுவாங்க. அதனால வந்துட்டு அந்த நகரத்துக்கு போகிற இந்த மாதிரி டைமில் பிளான் பண்ணுறவங்க வந்துட்டு அந்த மாலை 6 மணிக்கு மேலே போய் அந்த கண்டுகளிக்கிறது தவறிடாதீங்க. அதுதான் சூப்பர்வாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சப்பரோ பனித்திருவிழா. இந்த சப்பரோ பனித்திருவிழா வந்துட்டு ரொம்ப ஃபேமஸான ஒன்று. இது பிப்ரவரி மாதம் 1 வீக் நடைபெறும். அதாவது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரையும் இது நடைபெறும். இது சப்பரோ நகரில் நடைபெறும். இது ரொம்ப ஃபேமஸான ஒன்று. அந்த டைமில் சப்பரோ நகர், ஐ மீன் ஜப்பானுக்கு போகிறவங்க இதை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஸ்னோ festival எப்படி தொடங்கியிருக்குன்னா, சப்பரோ நகரில் 1950ஆம் ஆண்டு ஒடாரி பார்க்குங்கிற இடத்துல 6 உயர்நிலை பள்ளி மாணவர்கள் தங்களுடைய பொழுதுபோக்குக்காக 6 பனிச்சிற்பங்களை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதை பார்க்குறதுக்கு மிக அழகாக இருந்திருக்கு. அப்போது இருந்த தலைவர்கள் வந்து அதை மிகவும் ரசித்து மக்கள் எல்லாம் ரசிக்கிறதை பார்த்துட்டு அதை ஏன் ஒரு திருவிழாவாக கருதக்கூடாது, இந்த மக்கள்கிட்ட இருக்கிற இந்த மாதிரி திறமைகளை வெளிப்படுத்தணும், சமாதானத்தை மேம்படுத்தணுங்கிறதுக்காக அதை ஒரு திருவிழாவாக கருதியிருக்காங்க. அப்போலாம் அந்த திருவிழா தான் அவ்வளோ ஃபேமஸாக இல்லை. 1955ஆம் ஆண்டு அப்போது இருந்த ஜப்பானோட தற்காப்பு கலை வீரர்கள் வந்துட்டு அங்கே வந்துட்டு மிகப்பெரிய பனிச்சிற்பங்களை உருவாக்கியிருக்காங்க. அது வந்துட்டு அந்த திருவிழா மிக சிறப்பானது பெரிதாக்கியிருக்கு. 1974ஆம் ஆண்டு இதை வந்துட்டு ஒரு சர்வதேச பனிச்சிற்ப போட்டியாகவே கருதியிருக்காங்க. அதனால மிக அந்த டைமில் வந்துட்டு அதனால வந்துட்டு பல கலைஞர்கள் வந்து அந்த நகருக்கு வந்து தன்னுடைய திறமையை வெளிப்படுத்த ஆரம்பித்தாங்க. அதனால் அந்த திருவிழா மிக பெரிதாக இருந்துச்சு. இப்பொழுது 2 மில்லியன் மக்கள் வந்துட்டு அந்த திருவிழாவுக்கு வந்து வர்றாங்க. மிகச் சிறப்பாக அது விளங்குது. இந்த திருவிழா வந்து இப்பொழுது 3 இடங்களில் நடக்குது. ஒன்று வந்துட்டு Odori park, Susukino ice world, சூடம் டோம்ங்கிற 3 இடங்கள் வந்து இந்த திருவிழா வந்து நடைபெறுது. ஒரே இடத்துல வந்துட்டு கலை, உணவு மற்றும் கலாச்சாரம் மற்றும் திறமை வெளிப்படுதல், விளையாட்டு எல்லாமே நடக்கிறதுனால வந்துட்டு மக்கள் வந்து அவங்க விரும்பி வர்றாங்க. இது பார்க்கறதுக்கு மிக அழகாக இருக்குது.
அதனால பிப்ரவரி மந்த்து ஜப்பான் போகிறவங்க யாரும் இந்த ஃபெஸ்டிவலை மிஸ் பண்ணிடுறாங்க, தயவு செஞ்சு போய் பாருங்கள். இந்த ஸ்னோ ஃபெஸ்டிவலில் வந்துட்டு என்னென்ன மாதிரி சிற்பங்களை வெளிப்படுத்துகிறாங்கன்னா, அங்கே வந்துட்டு அரண்மனைகள், கோவில்கள், அப்புறம் விலங்குகள், இப்படி பல வகையான ஆர்ட்ஸு, கார்ட்டூன், இப்படி பல வகையான சிற்பங்களை வந்து ஐஸில் வந்து உருவாக்குறாங்க. 3D ப்ரொஜெக்ஷனுங்கிற முறையில் வந்துட்டு லைட்டிங்கை செட் பண்ணி மிக அழகுபடுத்துகிறாங்க. அதுலேயும் குறிப்பிட்டாக வந்துட்டு இந்த சூடம் சைட்டுங்கிற இடத்துல வந்துட்டு குடும்ப பொழுதுபோக்குக்காக பல வகையான விளையாட்டுகள், குழந்தைகளுக்கான விளையாட்டுகள் எல்லாமே ஐஸில் வந்து ஏற்படுத்தி தர்றாங்க. அந்த இடத்துல வந்துட்டு மிக அருமையான அந்த நாட்டு கலாச்சாரத்துக்கான உணவுகள், குரோப் சூப், இப்படி பல வகையான சூப்புகள் வந்து அங்கே கிடைக்குது. அது மிக அருமையானதாக இருக்குது. இந்த ஸ்னோ ஃபெஸ்டிவலில் ஒடாரி பார்க்குங்கிற நகரம் தான் வந்துட்டு அது அந்த நகரோட இதயமாகவே இருக்குது. ஏன்னா இங்கே வந்து தினம் காலை முதல் இரவு வரை வந்துட்டு சிற்பங்களை பார்க்குறதுக்காக மக்கள் வந்து வர்றாங்க. இரவோட LED lights, projection mapping, இப்படி பல வகையான காட்சிகள் வந்து ஏற்படுத்தி தர்றாங்க. இது இதை கைதட்டு மக்கள், சத்தம், சிரிப்பு, ஃபன்னு, ஹாப்பினஸ் எல்லாமே இருக்கும் அங்கே வந்துட்டு. இது பார்க்குறதுக்கே மிக சூப்பராக இருக்கும். அங்கே ஒடாரி பார்க்கில் வந்துட்டு ஸ்னோ ராஃப்டிங்கு, பனிச்சறுக்கு மற்றும் உணவுகள், அங்கே டிஃப்ரெண்ட்டான உணவுகள், ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் எல்லாமே இருக்கும். இது பார்க்கவே அழகாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு எல்லாமே அங்கே சூப்பராக இருக்கும், happy யாக இருக்கும். தயவு செஞ்சு ஜப்பான் போகிறவங்க, பிப்ரவரி மந்தில் ஜப்பான் போகிறவங்க தயவு செஞ்சு இந்த ஐஸ் festival போய் எல்லோரும் கண்டிப்பாக பாருங்கள். சூப்பராக இருக்கும், என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for the வாட்சிங். And one more thing, எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. தயவு செஞ்சு என் வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் ரெகுலராக போகிற எல்லா வீடியோமே உங்களை வந்து சேரும். நான் தயவு செஞ்சு உங்களுக்கு என்ன கண்டென்ட் வேணும்னு தயவு செஞ்சு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் அது ரிலேட்டான எல்லா கண்டென்ட்டும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Thanks for the வாட்சிங்.